பிஞ்சு குழந்தையின் கையில் பாரிய கட்டு, பிச்சை எடுப்பதற்கு அரங்கேறும் சித்திரவதையை பாருங்க.
ये सब टीवी में आ रहा है।
चल जल्दी देख, बड़ा बड़ा क्या है वो, जल्दी बोलो।
कुछ नहीं हुआ उसके हाथ में, बोल रहे फिर भी नहीं मान रहे हो।
खोल के बता उसको, जल्दी
तो उसको
कुछ भी नहीं हुआ, बोला पकड़ के देख लो, दबा के देख लो, कुछ नहीं हुआ उसके हाथ में।
बोलो वो, खोल खोल उसको, क्या है वो,
काय के लिए खुलवा रहे पट्टी आप?
खोल खोल खोल, पकड़ पकड़।
ये गरीब के पेट के लात क्यों मार रहे हैं आप?
नहीं ये धंधा कर रहा है क्या तू? कोई गरीब के पेट में आना कोई धंधा कर रहा है क्या तू?
खोल दो पट्टी, रुक जाओ, पर्ची दो पहले, पर्ची तो दो पहले, पर्ची तो दो मेरे, पहले खोल, पर्ची दे दो, मैं खोल दूंगा पट्टी उसका।
हाँ खोल पहले, खोल खोल पहले खोल, वो नहीं खोल रहा,
खोलो भैया, बच्चा अच्छा डर जाएगा, बीमारी में आ जाएगा, बीमारी में आ जाएगा बच्चा अभी।
चल ले चल ले ले, खोल खोल,
हाँ पहले मेरे पर्ची देना बाबूजी।
हाँ ले दे दो दे दो पर्ची दे दो,
पर्ची देगा फिर उसने वही धंधा करना।
कोई बात नहीं ना, कोई बात नहीं, खोल ठीक है। ये धंधा करके क्या बैठे हो क्या?
பேருந்து நிலையம், ரயில்வே நிலையம் என்று குழந்தைகளை வைத்து பிச்சை எடுப்பவர்கள் அதிகமாகவே காணப்படுகின்றனர். ஆனால் இம்மாதிரியாக வருபவர்களை மக்களின் பரிதாபத்தினை பெறுவதுடன் அதிகமான பணத்தினையும் சம்பாதித்து வருகின்றனர். அது மட்டுமின்றி கால்களை இழந்தவர்கள் போன்று நடித்து பணத்தினை வசூலித்து வருகின்றனர். இந்த காட்சியில் உண்மைகள் வெளிச்சமாகி உள்ளது. தனது மகனை வைத்து நபர் ஒருவர் அவனது கையில் அடிபட்டது போன்று கட்டுப்போட்டு பிச்சை எடுக்க முயன்றபோது பொதுமக்கள் அவரை பிடித்து உண்மையினை வெளிச்சமிட்டு காட்டியிருக்காங்க. சிறு குழந்தை என்றும் பாராமல் அதனை சித்திரவதை செய்யும் விதமாக கையில் அவ்வளவு பெரிய கட்டுப்போட்டு அழைத்து வந்துள்ளார். குறித்த காட்சி மக்கள் எவ்வளவு விழிப்புணர்வுடன் இருக்கின்றது என்பதை மிக தெளிவாக காட்டியுள்ளது. உழைத்து சாப்பிடுவதற்கு எவ்வளவோ வழிகள் இருந்தாலும் இது போன்ற சில ஜென்மங்கள் இன்னும் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. இதில் என்ன கொடுமை என்றால் இவர்கள் கெட்டது பத்தாது என்று அந்த பிஞ்சு குழந்தையும் கெட நினைப்பதுதான். இவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.